நாகையில் இயங்கி வரும் தலைமை தபால் நிலையத்துக்கு ஆதார் சேவை மற்றும் இதர அஞ்சல் சேவைகளை நேரடியாக பயன்படுத்துவதற்காக நாள்தோறும் ஏராளமான பெண்கள் வந்து செல்கின்றனர். இதில் கை குழந்தைகளுடன் வருகிற தாய்மார்கள் குழந்தைகளுக்கு பாலூட்ட உரிய இடவசதி இல்லாமல் அவதிக்கு உள்ளாகி வந்தனர். இதையடுத்து திருச்சி மண்டல அஞ்சல் துறை தலைவர் நிர்மலா தேவி அறிவுறுத்தலின்படி நாகை தலைமை தபால் நிலையத்தில் பாலூட்டும் தாய்மார்களுக்கு தனி அறை திறக்கப்பட்டது. நாகை தலைமை தபால் நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள தாய்மார்களின் பாலூட்டும் அறையை tamilnadu வட்ட முதன்மை அஞ்சல் துறை தலைவர் மாரியம்மா தாமஸ் திறந்து வைத்தார்.
வீடியோ வீடியோ இன்னொரு ஆள் எடுக்கும்.
ஓப்பன் பண்ணுங்க.
It can be moved. So wherever we want, we can uh, multi-purpose.
You put Sukanya as Public Provident Fund. You are postmaster? Can take a photograph?
Sir கொஞ்சம் வந்துங்க சார்.
There's a fan also.